ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணக்கூடிய சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் ரெடி பண்ணிடலாம். இந்த ஸ்வீட் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் முக்கால் கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதுக்கு ரெண்டு கப் தண்ணி வந்து சேர்க்கணும். முக்கால் கப் சர்க்கரைக்கு ரெண்டு கப் தண்ணி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். எந்த பாத்திரத்தில் அளக்குறீங்களோ அதே பாத்திரத்தில் எல்லா பொருளும் கரெக்டாக அளந்துக்கோங்க. இப்போ நான் இதில் ரெண்டு கப் தண்ணி ஊற்றிட்டு இதில் வாசனைக்காக நான் ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சால் போதும். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சிருக்கு. இப்போ இது நல்லா சூடான சர்க்கரை பாகை தான் நம்ம அதில் சேர்க்கணும். அதனால இதை மூடி போட்டு வைக்கணும். இது ரொம்ப ஆற விட்டுறக்கூடாது. இதை மூடி போட்டு இருக்கட்டும். இப்போது ஸ்வீட் செய்கிறதுக்கு நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். அதை சேர்த்துடலாம். நான் இந்த பாத்திரத்தில் தான் எல்லா பொருளும் அளந்திருக்கேன். இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். நான் வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். வறுத்த ரவை சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கப் கடலை மாவுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவை எடுத்தால் போதும். இப்போ இதில் ஒரு பிஞ்சு போல் உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். இதில் கடலை மாவோட ஃப்ளேவர் தான் அதிகமாக இருக்கணும். இப்போ இது ஒரு மூணு நிமிஷம் நல்லா வந்து வாசனை வந்ததுக்கப்புறம் நம்ம நெய் வந்து சேர்க்கணும். இப்போ இது நல்லா வாசனை வந்திருக்கு. இப்போ இதில் அரை கப் நெய் சேர்க்கணும். எந்த கப்பில் கடலை மாவு அளந்தோமோ அதே கப்பில் அரை கப் நெய் சேர்த்துருக்கேன். இப்போ கடலை மாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் அரை கப் நெய் சேர்த்து நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். எந்த ஒரு கட்டிகளும் இல்லாமல் நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச சூடான சுகர் சிரப்பை வந்து இதில் வடிகட்டி சேர்த்துடலாம். அதில் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கிறதுனால நான் வடிகட்டி சேர்த்துருக்கேன். வடிகட்டி சேர்க்கும் போது நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் கடலை மாவு வந்து நல்லா குக்காகி பேனில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரும். இப்போ இதை விடாமல் ஒரு விஸ்க் வச்சு நல்லா கட்டிகள் விழுந்துடாமல் கலந்துகிட்டே இருக்கணும். ஒரு மூணு நிமிஷத்துலேயே நல்லா வந்து கடாயில் ஒட்டாமல் நம்ம ஊற்றுன நெய் எல்லாமே பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நம்ம விடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ ஒரு மூணு நிமிஷம் ஆயிருக்கு. நெய்யெல்லாம் விட்டு வர தொடங்கியிருக்கு. ஆனாலுமே ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் நல்லா கலந்துகிட்டே இருக்கணும். இப்போ நெய் எல்லாமே விட்டு வந்திருக்கு. இப்போ இதை இந்த மாதிரி நல்லா கலந்துட்டோம்னா இந்த மாதிரி கடாயில் ஒட்டாமல் வந்துடும். இதுதான் சரியான பதம். அல்வா பதத்தில் இந்த மாதிரி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிடலாம். இது நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். நமக்கு புட்டு சாப்பிட்ற மாதிரி நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். நம்ம இதில் ரவா சேர்த்ததுனால நல்லா உதிரியாக வந்திருக்கு. நம்ம இதில் நெய் ஏலக்காய் பொடியெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா இருக்கும்.
இப்போ நான் இதை ஒரு பிளேட்டில் வந்து சர்வ் பண்ணியிருக்கேன். இதை நம்ம புட்டு மாதிரி முந்திரி பருப்பு எல்லாம் சேர்த்துட்டு நம்ம சர்வ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் லட்டு மாதிரி உருட்டிட்டு கூட சர்வ் பண்ணலாம். நம்ம பூந்தி சாப்பிட்ற டேஸ்ட்லேயே இருக்கும். நம்ம இதில் ஒரு கப் கடலை மாவு சேர்த்துருக்கிறதுனால கடலை மாவோட ஃப்ளேவர் தான் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஸ்வீட் ரெசிபியாக கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம பூந்தி சாப்பிட்ற டேஸ்ட்லேயே இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஈவினிங் டைமில் ஸ்வீட் கேட்குற குழந்தைங்களுக்கு ரொம்பவே சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ரெடி பண்ணக்கூடிய ஸ்வீட் ரெசிபி. ஒட்டாமல் நமக்கு சாப்பிட்றதுக்கு நமக்கு புட்டு சாப்பிட்ற டேஸ்ட்டில் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு.